168 வருஷமா ஒரு அடுப்பு அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ப முடியுதா? உண்மையான உண்மை. ஆம், தமிழகத்தின் வடலூரில் வள்ளல் பெருமானார் அவர்களால் 168 ஆண்டுக்கு முன்னாடி தோற்றுவிக்கப்பட்ட சத்திய தருமசாலை அடுப்பு அக்னி இன்னைக்கும் எரியுது. பல லட்சம் பல கோடி அன்பர்களுக்கு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் உணவு பரிமாறுறாங்க. வறுமை அகன்றால்தான் வளமை பெருகும், வளமை பெருகினால் மட்டுமே அவர்கள் ஆன்மீகத்தில் நடைபோட முடியும் என்று பசிப்பிணியை போக்குவதற்காக வள்ளல் பெருமானார் ஏற்றி வைத்த தீபம் அக்னியாய், அடுப்பு அக்னியாய் இப்ப வரைக்கும் எரியுது. அருட்பெரும் ஜோதி என்ற மந்திரத்தை வெளிப்படுத்திய வள்ளல் பெருமானார் இந்த மே 25, அதாவது வைகாசி 11 தான் இதை தொடங்கி வச்சாரு. இந்த நாள்ல இதை நினைவு கூர்வது நல்லது. தர்மம் செய்வோம், தயவு செய்வோம், காருண்யத்தோடு இருப்போம், கருணையோடு இருப்போம்.